அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 25 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணை நிலம், எம்டி லேண்டு தான். திண்டிவனம் ஜங்ஷனுக்கு அடுத்ததே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. திண்டிவனம்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் பாண்டிச்சேரி NHல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. EB சப்ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், சரியாக திண்டிவனம்லேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலையும், 25 கிலோமீட்டர் பாண்டிச்சேரிக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. சோலார் ப்ராஜெக்ட், கம்பெனி, வேர் ஹவுஸ் இது போல் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 26 லட்சம். மொத்தமாக 25 ஏக்கர் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.